திருச்சியில் புதிய அல்டிமேட் கார் டீடெயிலிங் ஸ்டுடியோ திறப்பு விழா எஃப்எம் டைரி சகா உட்பட பலர் பங்கேற்றனர். திருச்சியில் D media branding solution private limited நிறுவனத்தின் அல்டிமேட் கார் டீடெயிலிங் ஸ்டுடியோ மற்றும் பழுதுபார்க்கும் நிறுவனத்தின் திறப்பு விழா திருச்சி கருமண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிறுவனத்தை GVN மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் மருத்துவர் செந்தில் திறந்து வைத்தார். பழுதுபார்க்கும் பணிமனையை சதர்ன் ரயில்வே மஸ்தூர் யூனியன் மாநில துணை பொதுச் செயலாளர் வீரசேகரன் திறந்து வைத்தார். தொடர்ந்து திருச்சி லயன்ஸ் கிளப் தலைவர் கீதா வீரசேகரன், NR பாத்திரக்கடை நிர்வாகி சசிகலா வனராஜன், சிம்பனி ஸ்டில் ஈவன் நிறுவனத்தின் உரிமையாளர் ஷர்மதா பிரசாத், பயணம் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர் பிரதீபா தான்யா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றினர். இந்நிகழ்வில் ஆக்சினா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயகரன், ஹலோ FM diary சகா, தமிழ்நாடு வியாபார சங்கத்தின் இணை செயலாளர் தீபக் ராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு HD car ஸ்டுடியோவின் செயல்பாடுகள் குறித்து HD car ஸ்டுடியோவின் இயக்குநர் தானியா சகாயம், CEO Prashanth ஆகியோர் விளக்கம் அளித்தனர்.